இந்த பகுதியில் நம்ம நிறைய பரிகார முறைகள், பரிகார தலங்கள், ஆன்மீக கேள்வி பதில்கள், ஆன்மீக சந்தேகங்கள், என்ன பிரச்சனைக்கு என்ன மாதிரி வழிபாடு பண்ணணும்னு தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வர்ற ஜூலை இரண்டாம் தேதி, ஜூலை ரெண்டு கூர்ம ஜெயந்தி வருது. அதை பற்றி தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். Ragasiya Unmaigal சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். பெருமாள் பத்து அவதாரங்கள் எடுத்தார் இல்லையா? தசாவதாரம் அப்படின்னு சொல்லுவோம். அவர் ராமனாக வந்தார், கிருஷ்ணனாக வந்தார், வாமனனாக வந்தார், பல அவதாரங்களை அவர் எடுத்தார். அந்த அவதாரத்தில் ஒன்றுதான், தசாவதாரத்துல ஒரு அவதாரம் தான் கூர்ம அவதாரம். அந்த கூர்ம ஜெயந்தி, அவர் கூர்மமாக அவதாரம் எடுத்த நாள் வருகிற ஜூலை இரண்டாம் தேதி ஆனி மாதம் தேய்பிறை துவாதசியில்தான் பெருமாள் கூர்மமாக அவதாரம் எடுத்தார் என்று புராணம் சொல்கிறது. உங்களுக்கு அந்த கதை தெரியும். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தார்கள் இல்லையா? மேரு மலையை மத்தாக்கி வாசுகியை நாணாக்கி அவர்கள் மேரு மலையை மத்தாகவும் வாசுகியை நாணாகவும் கயிறாகவும் வைத்து பாற்கடலை கடைந்த போது மேரு மலை அப்படி சரிந்ததாம். அதனால பெருமாள் கூர்மமாக அவதாரம் எடுத்து அந்த மேரு மலையை தாங்கினார் என்று புராணம் சொல்கிறது. அப்படி அவர் கூர்மமாக அவதாரம் எடுத்த நாள்தான் வருகிற ஜூலை இரண்டு, ஆனி மாதம் தேய்பிறை துவாதசி. அன்னைக்கு கூர்ம ஜெயந்தி. அன்னைக்கு பெருமாளை நாம கண்டிப்பாக வழிபாடு செய்ய வேண்டும். எப்பவுமே பெருமாளினுடைய அந்த ஏகாதசியா இருக்கட்டும், அல்லது நம்ம நரசிம்மர் ஜெயந்தி, இதை பத்திலாம் நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா? அப்படி ஒவ்வொரு பண்டிகைகள் வரும்போதும் நம் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்வது, இறைவனுடைய நாமங்களை சொல்வது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கூர்ம அவதாரத்துக்கு என்ன சிறப்புன்னு சொல்றேன். பெருமாளினுடைய ஒவ்வொரு அவதாரத்தையும் ஒரு கிரகத்தோட நம்ம தொடர்பு படுத்தி சொல்லுவோம். இப்ப ராமாவதாரம் அப்படின்னா சூரியன், நம்ம சூரியனுடைய அம்சம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அது சூரிய குலத்தவன் தான் ராமனே. கிருஷ்ணர் சந்திர குலத்தை சேர்ந்தவன், சந்திரனுடைய தொடர்பு படுத்தி சொல்றோம். அப்போ இந்த கூர்மத்தை நாம் சனியோடு, சனி கிரகத்தோடு தொடர்பு படுத்தி சொல்றோம். திருச்செந்தூர் கோவில் போயிருக்கிறீங்களா? முருகனை தரிசனம் பண்ணிட்டு வெளியில வரும்போது முருகனை பிரகாரத்தை வலம் வர முடியாது திருச்செந்தூர்ல. ஏன்னா அவர் அங்க சிவ பூஜை பண்ணிட்டு இருக்கிறார். அதனால நீங்க கருவறையில இருந்து வெளியில வரும்போது பிரகாரத்தை வலம் வரும்படியா இருக்காது அந்த அமைப்பு. நீங்க இந்த இந்த பக்கம் இப்படி வெளியில வரும்போது நேரா நடராஜர் இருப்பார். அந்த சந்நிதி பின்னாடி குரு பகவானை பார்க்க போறோமே, அந்த இடத்துல ஒரு சனி பகவான் இருக்கிறார். பார்த்துருக்கிறீங்களா? சனி பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும். அங்க கூர்ம விளக்கு வச்சிருக்கிறாங்க. அடுத்த முறை இதெல்லாம் நீங்க கவனிச்சு பாருங்க. சனி பகவான் கிட்ட ஒரு பெரிய கூர்ம விளக்கு இருக்கும்.
அதே மாதிரி குரு பகவான் அவருடைய அந்த பீடம் பார்த்துருக்கிறீங்களா? நிறைய யானைகள் இருக்கும், நிறைய அந்த அமைப்பை நீங்க பாருங்க, ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அந்த பீடத்திலையும் நீங்க வந்து கூர்மத்தை பார்க்க முடியும். கூர்மம் அப்படின்றது கோவில்கள்ல பல இடங்கள்ல இருக்கிறத நம்ம பார்க்கலாம். முக்கியமா அந்த பீடத்துல அது இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அப்படிதான் மேருமலைக்கு கீழே அதை தாங்கி கொண்டிருந்தார் பெருமாள். கூர்மமாக அவதாரம் எடுத்து அந்த ஜெயந்தி வருகிற ஜூலை இரண்டாம் தேதி வருகிறது. வீட்டில் கூர்ம அவதார படம் இல்லையே, கோவில்களில் கூட கூர்ம அவதார சந்நிதி எங்க இருக்குன்னு தெரியலையே அப்படின்னா வீட்டில் பெருமாள் படம் இருக்கு இல்லையா, பெருமாளினுடைய அவதாரம் தான் கூர்ம அவதாரம். பெருமாளுக்கு எப்போதும் போல விளக்கேற்றி தீப தூபம் காட்டி நிவேதனம் வைத்து நான் என்ன சொல்லணும் அப்படின்னு அந்த மந்திரத்தை உங்களுக்கு கமெண்ட்ல கொடுக்குறேன். வருகிற ஜூலை இரண்டாம் தேதி கூர்ம ஜெயந்தி அன்றைக்கு பெருமாளை மனதிலே நினைத்து, முக்கியமா யாருக்கெல்லாம் இப்ப ஏழரை சனி நடந்துட்டு இருக்குதோ, அஷ்டம சனி நடந்துட்டு இருக்குதோ, கும்பராசிக்கு ஜென்ம சனி இல்லையா, கடகராசிக்கு அஷ்டம சனி, அல்லது யாருக்கெல்லாம் சனி தசை நடக்குதோ, யாருக்கெல்லாம் சனியால கஷ்டம் இருக்கோ, ஏழுல சனி இருக்கு, அஞ்சுல சனி இருக்கு, லக்னத்திலேயே சனி இருக்கு, இந்த மாதிரி சனி கஷ்டப்படுத்துதுன்ற ஜாதக அமைப்பு உள்ளவர்களும் கண்டிப்பாக கூர்ம ஜெயந்தி அன்றைக்கு பெருமாளை வழிபாடு செய்து அந்த கூர்ம அவதாரம் எடுத்த பெருமாளுக்குரிய அந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு கமெண்ட்ல கொடுக்குறேன். அதை சொல்லி அவரை வழிபாடு செய்யுங்கள். பெருமாள் நமக்கு நன்மை செய்வதற்காக தான் அவதாரம் செய்தார். எங்கேயோ தேவர்கள் அசுரர்கள் பாற்கடலை கடைஞ்சு அதுக்காக அவர் அவதாரம் எடுத்தார் அப்படிதான் கதைகள் சொல்லுதே தவிர அதெல்லாம் நம்முடைய துன்பங்களை நீக்கி தருவதற்காக தான். இப்படி இப்படி மேருமலை சரிஞ்சுது அப்படின்னா ப்ரொமோஷன் எனக்கு தான் அப்படின்னு நான் நம்பிக்கிட்டே இருந்தேன், அந்த நம்பிக்கை அப்படியே சரிஞ்சிருச்சு, எனக்கு கிடைக்காம போயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம கஷ்டப்படுவோம் இல்லையா? அப்பெல்லாம் நாம தெய்வத்தை சரணடைகிற போது, தெய்வத்தை வழிபாடு செய்கிற போது அந்த தெய்வம் நமக்கு அருள் செய்யும் என்பதற்காகத்தான் இது போன்ற கதைகளை எல்லாம் சொல்லி வைத்தார்கள். கூர்ம ஜெயந்தி அன்றைக்கு பெருமாளை வழிபாடு செய்து அவருக்குரிய மந்திரத்தை சொல்லுங்கள், நிச்சயமாக ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். இதே போல மீண்டும் ஒரு பரிகார முறையோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.